Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். வஞ்சிரம் மீன் அல்லது நெய் மீன் சாப்பிடுவதால் கிடைக்கும் 10 வகையான பயன்கள் எவையெனில், வஞ்சிரம் மீன் அல்லது நெய் மீனில் உள்ள அதிகப்படியான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ஆனது LDL cholesterol என்கிற கெட்ட கொழுப்பை உடலை விட்டு நீக்குகின்றது. இன்ஃப்ளமேஷன் அதாவது உடலில் உள்ள வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கின்றது. இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்துகின்றது. ஹை பிளட் பிரஷர் என்கிற உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. வஞ்சிரம் மீனில் உள்ள விட்டமின் B12 மூளை நரம்புகளின் செயல்திறனை அதிகரிக்கின்றது. ரெட் பிளட் செல்ஸ் என்கிற இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்ய உதவி அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி இரத்த விருத்திக்கு உதவுகின்றது. மூளையின் செயல்திறனை துரிதப்படுத்துவதுடன் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் அதாவது அறிவுத்திறனையும் மேம்படுத்துகின்றது. வஞ்சிரம் மீனில் உள்ள புரோட்டீன் கண்டென்ட் என்கிற புரதச்சத்து ஆனது தசைகளின் வளர்ச்சிக்கு உதவுகின்றது. ஆஸ்டியோபோரோசிஸ் என்கிற எலும்பு புரை நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. வஞ்சிரம் மீனில் உள்ள கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆனது உறுதியான எலும்புகளின் வளர்ச்சிக்கு உதவுகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.